அனைவருக்கும் வணக்கம். புரட்டாசி மாதமே பெருமாளுக்கு உரிய மாதம் என்றாலுமே புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய ஒவ்வொரு சனிக்கிழமையும் பெருமாளை வீட்டிற்கு அழைத்து வழிபாடு செய்யும் வழக்கத்தை பலரும் வைத்திருப்பாங்க. அப்படி பெருமாள் வீட்டிற்கு அழைத்து வழிபாடு செய்யக்கூடிய ஒரு சனிக்கிழமையாக தான் புரட்டாசி மாதத்தின் மூன்றாவது சனிக்கிழமை திகழ்கிறது. அன்றைய நாளில் சிவபெருமானுக்குரிய பிரதோஷமும் சேர்ந்து வருவதால் அன்றைய தினம் சிவபெருமானையும் பெருமாளையும் நாம் வழிபாடு செய்ய வேண்டும். அத்தோடு நரசிம்மரையும் நாம் வழிபாடு செய்யும் போது நம்முடைய கஷ்டங்கள் அனைத்துமே தீரும். இந்த வழிபாட்டை நம்ம எப்படி செய்யலாம், எப்படி வழிபாடு செய்வதால் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும் அப்படிங்கிறத முழுமையாக தெரிஞ்சுக்கலாம். வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சாதாரணமாக வரக்கூடிய பிரதோஷ நாளில் சிவபெருமானை நினைத்து விரதமிருந்து வழிபாடு செய்பவர்களுக்கு இருக்கக்கூடிய அனைத்து விதமான தோஷங்களும் நீங்கும் என கேள்விப்பட்டு இருப்போம். பலருமே இதை அனுபவபூர்வமாக உணர்ந்து இருக்காங்க. அப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த பிரதோஷம் சனிக்கிழமையோடு சேர்ந்து வருவது அதீத பலன்களை தரக்கூடியது. சனி பிரதோஷத்தில் விரதம் இருந்து வழிபாடு செய்வது என்பது பல மடங்கு பலன்களை நமக்கு தரும். அப்படி இருக்கும் பட்சத்தில் புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய சனிக்கிழமைகளில் சனி மகா பிரதோஷம் வருவது என்பது சிவபெருமானையும் மகாவிஷ்ணுவையும் வழிபாடு செய்வதற்குரிய ஒரு நாளாக கருதப்படுது. பொதுவாக புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய சனிக்கிழமை அன்று தளிகை போட்டு வழிபாடு செய்பவர்கள் ஒரு ஒற்றைப்படை எண்ணிக்கையில் வரக்கூடிய சனிக்கிழமைகளில் தான் வழிபாடு செய்வாங்க. அதாவது முதல் வாரம், மூன்றாவது வாரம், ஐந்தாவது வாரம் என்ற கணக்கில் தான் வழிபாடு செய்வாங்க. அந்த வகையில் புரட்டாசி மாதத்தில் மூன்றாவது வாரமாக கருதக்கூடிய இந்த சனிக்கிழமை நாட்களில் நாம் வழிபாடு செய்வது இன்னும் சிறப்புக்குரிய ஒன்று. அன்றைய தினம் நாம் பெருமாளையும் சிவபெருமானையும் வழிபாடு செய்வதோடு நரசிம்மரையும் சேர்த்து வழிபாடு செய்ய வேண்டும். பெருமாளுக்கு நாம் என்னென்ன பொருட்களை வைத்து படையலிட்டு வழிபாடு செய்கிறோமோ அத்தோடு ஒரு பானகத்தையும் தயார் செய்து வைத்து வழிபாடு செய்ய வேண்டும். அதே போல் பெருமாளுக்கு 108 போற்றிகள் கூறி அர்ச்சனை செய்யும் பொழுது ஓம் நமோ நரசிம்மாய நமோ நமக எனும் மந்திரத்தை 108 முறை கூறி அர்ச்சனை செய்து வழிபாடு செய்ய வேண்டும். இந்த மந்திரத்தை மனதுக்குள் கூறாமல் சற்று சத்தமாக பிறர் கேட்கும் அளவிற்கு கூற வேண்டும். அப்பொழுதுதான் அந்த அதிர்வலைகள் வீட்டில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான எதிர்மறை ஆற்றல்களையும் விலக்கி செல்லும் அப்படின்னு சொல்லப்படுது. பெரும்பாலும் சனி மகா பிரதோஷம் நாளன்று 4:40 மணியில இருந்து 6 மணிக்குள் சிவாலயத்திற்கு சென்று வழிபாடு செய்யும் வழக்கத்தை வைத்திருப்பாங்க. அன்றைய தினம் சிவபெருமான வழிபாடு செய்வதோடு நரசிம்மரையும் நாம் வழிபாடு செய்வது இன்னும் நிறைய நன்மைகளை நமக்கு தரக்கூடியதாக இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் நாம் இது போல் செய்து வருவது நம்முடைய வீட்டில் இருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றல்கள் நீங்குவதோடு கஷ்டங்களும் நீங்கிவிடும் என்று சொல்லப்படுது. முழு மனதோடு நாம் பெருமாளை வழிபட்டு வருவது, நரசிம்மரையும் சிவபெருமானையும் வழிபட்டு வருவது இன்னும் நிறைய நன்மைகளை நமக்கு தரும் அப்படின்னு சொல்லப்படுது. பொதுவாக சனிக்கிழமை வழிபாடு மிக முக்கியமான ஒரு வழிபாட்டு முறையாக இருக்குது. புரட்டாசி மாதத்தில் பெருமாள் வழிபாட்டுக்குரிய சிறப்பானதாக சொல்லப்படுது. புரட்டாசி மாதம் முழுவதுமே விரதம் கடைபிடிக்க முடியாதவர்கள் புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய சனிக்கிழமைகளில் மட்டுமாவது விரதம் இருந்து பெருமாளை வழிபட்டால் இதனால் பெருமாளின் அருள் கிடைப்பதுடன் சனி பகவானால் ஏற்படக்கூடிய தீய பலன்கள் குறைந்து அவரின் அருள் நமக்கு கிடைக்கும். புரட்டாசி மாதம் குறிப்பாக சனிக்கிழமைகளில் எவர் ஒருவர் துன்புறுத்துவது கிடையாது, மாறாக அவர்களுக்கு நன்மைகள் வழங்கக்கூடியவராக நமக்கு திருப்பதி ஏழுமலையானின் சனி பகவான் வாக்குறுதி அளித்ததாக புராணங்களில் சொல்லப்பட்டிருக்கு. இத்தகைய மகத்துவம் வாய்ந்த புரட்டாசி மாதத்தில் நாம் வரக்கூடிய சனிக்கிழமைகளில் விரதம் இருந்து பெருமாளை வழிபடுவது இன்னும் நிறைய நன்மைகளை நமக்கு தரும் அப்படின்னு சொல்லப்படுது. புரட்டாசி மாதத்தில் சனிக்கிழமைகளில் பகல் 12:30 மணி முதல் 1:20 மணி வரையிலான நேரத்தில் தளிகையிட்டு வழிபடலாம். பெருமாளுக்கு தளிகையிடும்போது வாழை இலையில சர்க்கரை பொங்கல், புளியோதரை, நெல்லிக்காய் சாதம், எலுமிச்சை சாதம், தேங்காய் சாதம், தயிர் சாதம், சுண்டல், பாயாசம் ஆகியவற்றில் எது முடிகிறதோ அதை படைத்து வழிபடலாம். சிலர் பல விதமான சாதங்களால் பெருமாளின் உருவத்தை அமைத்து தளிகையிடுவாங்க. அது மட்டும் இல்லாமல் சிலர் சாம்பார், கூட்டு பொரியல், அப்பளம், பாயாசம், வடை என உணவு படைத்து படையலிட்டு வழிபடுவாங்க. இவற்றில் யாருக்கு என்ன முறையோ அல்லது எது வசதியோ அதை பின்பற்றி நாம் தளிகையிட்டு வழிபடலாம். புரட்டாசியின் அனைத்து சனிக்கிழமைகளுமே கோவிந்தா நாமம் சொல்லி சொம்பில் நாம் யாசகமாக பெற்ற அரிசியை சேமித்து வைத்து கடைசி வாரத்தில் தளிகையிடும் பழக்கம் சிலருக்கு உள்ளது. புரட்டாசி சனிக்கிழமைகளில் பெருமாளுக்குரிய மந்திரங்களை சொல்லி வழிபடுவது, அருகிலுள்ள பெருமாள் கோவிலுக்கும் ஆஞ்சநேயர் கோவிலுக்கும் ஐகிரீவர் கோவில் உள்ளிட்ட கோவில்களுக்கு சென்று வழிபடுவது சிறப்புக்குரிய ஒன்று. புரட்டாசி சனிக்கிழமைகளில் காகம், பசு போன்றவற்றுக்கு உணவிடுவது இன்னும் விசேஷமான ஒன்றாக சொல்லப்படுது. சனிக்கிழமைகளில் பொதுவாக பெருமாளுக்கு விரதம் இருப்பது வழக்கம். அதில் புரட்டாசி மாதம் சனிக்கிழமை விசேஷமான பலன்களை தரக்கூடியவராக இருக்காங்க. நவ கிரகங்களில் சனி பகவான் ஆயுள் காரகன் என்பாங்க. அவரது ஆதிக்கத்தை பொறுத்தே ஆயுள் காலம் அமையும். ஆனால் அந்த கிரகத்தை கட்டுப்படுத்துவராக இருப்பவர் பெருமாள்.
சனிக்கு அதிபதி அவரே. எனவே சனிக்கிழமைகளில் பெருமாளுக்கு உகந்தது. ஒவ்வொரு தெய்வத்துக்கும் தேவர்களும் சில மாதங்களில் வரக்கூடிய பண்டிகை முக்கியமானதாக இருக்கும். பெருமாள் மாதம் என்றழைக்கப்படும் புரட்டாசி விஷ்ணுவுக்குரிய பூஜைகளையும் விரதங்களையும் வழிபாடுகளையும் செய்வது உகந்தது அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் புரட்டாசி சனிக்கிழமைகளில் திருப்பதி வெங்கடாஜலபதி பெருமாளை வணங்குவது பெரும் நன்மைகளை நமக்கு தரும். இயன்றவர்கள் திருப்பதிக்கே சென்று வேங்கடவனை வணங்கலாம். இல்லையென்றால் வீட்டில் வெங்கடாஜலபதி திருவுருவ படத்தை வைத்து கும்பிடலாம். வெங்கடேச பெருமாளின் படம் ஒன்றை வைத்து மாலை சூட்டி வெங்கடேச அஷ்டகம் சொல்லி பூஜை செய்ய வேணும். சிலர் வெங்கடேச பெருமாள் முகத்தை மட்டுமே வைத்து பூஜை செய்வதுண்டு. துளசியால் பொருட்களை அர்ச்சனை செய்வது மிகவும் உகந்தது. இந்த காலகட்டத்தில் மாவிளக்கிட்டு பூஜை செய்வதால் பச்சரிசி மாவை தூய உடலோடும் மனதோடும் இருந்து ஜலித்து மாவினால் விளக்கு செய்து அதில் நெய்விட்டு தீபம் ஏற்ற வேண்டும். அது மட்டும் இல்லாமல் பெருமாள் படத்தின் முன்னர் இப்படி நெய் தீபம் ஏற்றுவதால் வறுமை நீங்கும், வீட்டில் செல்வ செழிப்பு ஏற்படும். தெய்வங்கள் மற்றும் முன்னோர்களின் அருளையும் ஆசீர்வாதத்தையும் பெற இந்த புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய சனிக்கிழமைகளில் பெருமாளை வழிபடுவது இன்னும் சிறப்புக்குரிய ஒன்று அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் பெருமாளை மனம் உருகி நாம் வணங்கினால் அனைத்து விதமான பலன்களும் கிடைக்கும். நிச்சயம் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. சூரிய பகவான் கன்னி ராசியில பயணிக்கக்கூடிய மாதம் புரட்டாசி மாதம். இது கன்னி மாதம் என்றும் கன்னியா மாதம் என்றும் அழைக்கப்படுது. தமிழ் மாதங்களில் ஆறாவது மாதமாக வருவதுதான் புரட்டாசி மாதம். ஜோதிட சாஸ்திரத்தின்படி ஆறாவது இடம் என்பது ருணரேக சத்ருபாவத்தை குறிக்கும். இதனால தான் புரட்டாசி மாதத்தில் வெயில் காற்று இரண்டுமே குறைத்து காணப்படுவதால் பலவிதமான நோய்கள் வரும். இதை தவிர்ப்பதற்காக நாம் விரதம் இருக்க வேண்டும் என்று சொல்லப்படுது. புரட்டாசி சனிக்கிழமைகளில் நாம் இது போல் செய்வது நிறைய பலன்களை நமக்கு தரும். புரட்டாசியில் முன்னோர்களை வழிபடுவதற்கான பித்ருபட்சம் வருகிறது. அது தவிர புரட்டாசி சனிக்கிழமை பொதுவாக வாரத்தில் ஒவ்வொரு நாளுமே ஒவ்வொரு கிரகத்தின் ஆதிக்கம் நிறைந்ததாக இருக்குது. அப்படி சனி பகவானின் ஆதிக்கத்தில் நிறைந்து இருக்கக்கூடிய சனிக்கிழமை நல்ல ஒரு மாற்றத்தை தரும் அப்படின்னு சொல்லப்படுது. நாம் செய்யக்கூடிய நன்மை தீமைகளுக்கு ஏற்ப நம்முடைய வாழ்க்கையில் பலன்கள் வழங்கக்கூடியவர் சனி பகவான். பொதுவாக சனியில் பாதிப்பதால் பலவிதமான துன்பங்களை அனுபவிப்பவர்கள் சனிக்கிழமைகளில் சனீஸ்வரரை வழிபடுவது வழக்கம். சனிக்கிழமைகளில் சனி பகவானுக்கு எள் வாங்கி தலையை சுற்றி கோவில் எரியக்கூடிய நெருப்பில் போடுவாங்க. நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி அதில் சிறிதளவு எள் போட்டு விளக்கு ஏற்றுவாங்க. சனி பகவானுக்கு நீல நிற வஸ்திரங்கள் சாற்றி வழிபடுவாங்க. இன்னும் சிலர் சனிக்கிழமைகளில் அசைவம் சாப்பிடுவதை தவிர்த்து ஒருவேளை உணவு உண்ணாமல் விரதம் இருப்பது நல்லது.
ஏன்னா நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.